ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் மார்ச் 14ஆம் தேதி. நாளை நாளுடைய கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. நாளை நாள் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அந்த வகையில தினசரி நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா 12 ராசி நேயர்களுக்கும் தினசரி உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வீடியோ மூலம் ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு தினசரி என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. 12 ராசி நேயர்களும் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்த்து கண்டிப்பா நீங்க பயனடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல நாளை நாள் ராசி பலனில் மேச ராசி நேயர்களுக்கு நான் பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். நிர்வாக பணிகளில் ஒத்துழைப்புகள் மேம்படும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரலாம். உத்தியோக பணிகளில் நல்ல பெயர்கள் உங்களுக்கு உண்டாகும். தனவரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்ட சிக்கலான வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மனதளவில் புதுவிதமான தைரியம் நாளை நாள் உங்களுக்கு பிறக்கலாம். நாளை நாள் மேசராசி நேயர்களுக்கு உற்சாகம் நிறைந்த நாளாக இருக்க போகுது. மேசராசில அஸ்வினியில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வாய்ப்புகள் கை கொடலாம். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு தைரியம் பிறக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். பெரியோர்களின் ஆலோசனைகளின் தெளிவை உங்களுக்கு ஏற்படுத்தும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள் மனதில் மேம்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு நாளை நாள் உங்களுக்கு மேம்படும். சில மாற்றங்கள் மூலம் லாபத்தை நீங்க மேம்படுத்தலாம். சாதுரியமான பேச்சுகள் மூலம் இழுபறியான செயல்களை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிறக்கலாம். ஸோ நாளை நாள் உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக இருக்கலாம். ரிஷப ராசியில கிருத்திகையில் பிறந்த நேயர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். மிருக சிரிச நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இழுபறிகள் மறையலாம். அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படலாம். முன் கோபமின்றி பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கலாம். வியாபார பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கும். அரசு சார்ந்த பணிகளில் விவேகத்துடன் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உடன் பிறந்தவர்கள் வழியில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையலாம். நாளை நாள் உங்களுக்கு சாந்தம் நிறைந்த நாளாக இருக்கலாம். மிதுன ராசியில மிருக சீரிஷத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் குழப்பம் ஏற்படும். திருவாதிரையில் பிறந்த நேயர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கலாம். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு வேறுபாடுகள் மறையலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றம் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் அசதிகள் உண்டாகலாம். மனதில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்களாம். உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் அலட்சியமின்றி செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க.
முன் கோபத்தை குறைத்து கொண்டால் இன்னல்களை தவிர்க்க முடியலாம். முக்கியமான கோப்புகளில் கவனம் உங்களுக்கு அவசியம். நாளை நாள் உங்களுக்கு ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கலாம். கடகராசியில புனர்பூஷத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் தடுமாற்றங்கள் ஏற்படும். பூசத்தில் பிறந்த நேர்களுக்கு வாதங்களை தவிர்ப்பது நல்லதாக இருக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் அவசியம். அடுத்ததாக சிம்ம ராசி நேர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது உத்தியோக பணிகளில் ஆர்வமின்மை உண்டாகலாம். மனதில் புதுவிதமான தேடல் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் மனதிற்கு உங்களுக்கு நம்பிக்கையை தரலாம். எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். அதே போல உறவினர்களை பற்றிய புரிதல் நாளை நாள் உங்களுக்கு பிறக்கலாம். பயனற்ற செலவுகளை தவிர்ப்பீர்கள். வியாபார பணிகளில் விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். நாளை நாள் சிம்மராசினியர்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்க போகுது. சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா ஆர்வமின்மையான ஒரு நாளாக இருக்கலாம். பூரத்தில் பிறந்த நேர்களுக்கு புரிதல் கிடைக்கலாம். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விவேகத்துடன் செயல்படுவது நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக கன்னிராசினியர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கலாம். அரசு பணிகளில் அனுகூலம் உண்டாகலாம். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபார பணியில் சில மாற்றங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். நினைத்த பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சூழல் உருவாகும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். நாளை நாள் கன்னி ராசினியர்களுக்கு நட்பு நிறைந்த நாளாக இருக்கலாம். கன்னி ராசியில உத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா உதவிகள் கிடைக்கலாம். அஸ்தத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மேன்மை உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். பணி நிமித்தமான திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். புதுவிதமான இலக்குகள் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். கடனை அடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையலாம். அதே போல புதிய முயற்சிகள் ஈடேறும். மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பிறக்கலாம். நாளை நாள் அனுபவம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கலாம். துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். சுவாதியில் பிறந்த நேயர்களுக்கு இலக்குகள் பிறக்கலாம். விசாகத்தில் பிறந்த நேயர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக நாளை நாள் இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சூழல் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் உங்கள் மீது அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் மூலம் மேன்மை உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படலாம்.
மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கையும் துணிச்சலும் உண்டாகலாம். நாளை நாள் உங்களுக்கு செலவு நிறைந்த நாளாக இருக்கலாம். விருச்சிக ராசியில விசாகத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் அனுபவம் வெளிப்படும். அனுஷத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மதிப்புகள் அதிகரிக்கலாம். கேட்டையில் பிறந்த நேயர்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக நாளை நாள் இருக்க போகுது. அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பேச்சுக்களால் ஆதாயம் உண்டாகலாம். புதிய விஷயங்களை கற்பதில் ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும். உழைப்புக்கு உண்டான முன்னேற்றம் கிடைக்கலாம். கூட்டாளிகளின் ஆதரவு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். குழந்தைகள் மனம் அறிந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு தோன்றலாம். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். நாளை நாள் உங்களுக்கு கவலை மறையக்கூடிய நாளாக இருக்கலாம். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் ஆதாயம் உண்டாகலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அன்பு அதிகரிக்கும். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா நிதானமான பேச்சுகள் உங்களுக்கு நன்மதிப்பை உருவாக்கலாம். எதிலும் கொள்கை பிடிப்பு தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். நிர்வாக பணிகளில் விவேகத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நாளை நாள் கிடைக்கலாம். எதையும் பாதுகாப்பு திறன் உங்களுக்கு மேம்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கலாம். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையலாம். எதிர்பாராத வரவுகள் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகலாம். நாளை நாள் மகர ராசி நேயர்களுக்கு பொறுமை வேண்டிய நாளாக இருக்கலாம். மகர ராசியில உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் விவேகத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு அறிமுகங்கள் ஏற்படலாம். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது பழைய நினைவுகள் மூலம் குழப்பங்கள் தோன்றி மறையலாம். மனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வெளியூர் தொடர்பான கல்வி சார்ந்த உதவிகள் கிடைக்கலாம். பத்திரம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கவனம் அவசியம். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையலாம். பெரியோர்களின் ஆலோசனைகள் உங்களுடைய மனதளவில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நாளை நாள் உங்களுக்கு பகை விலகக்கூடிய நாளாக இருக்கலாம். கும்பம் ராசியில அவிட்டத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் குழப்பங்கள் மறையலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது எண்ணிய சில பணிகளை அடைந்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். தகவல் தொடர்பு துறைகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கலாம். மறைமுக போட்டிகளை சாமர்த்தியமாக வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு பிறக்கலாம். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையலாம். நாளை நாள் மீனம் ராசி நேயர்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டிய ஒரு நாளாக இருக்கலாம். மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா புரிதல் உண்டாகலாம். உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு பொறுப்புகள் நாளை நாள் குறையலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல 12 ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
12 ராசி நேயர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய 12 ராசி நேயர்களும் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ 12 ராசி நேயர்களும் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.